வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் ஒரு பத்து சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு அழகான ஃபோர் பிஹெச்கே வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். பத்து சென்ட் லேண்டு, இதில் gardening area, four B H K duplex ஹவுஸோட நல்ல பெரிய கார் பார்க்கிங்கோட மதுரை மெயின் ரோட்லேருந்து பக்கத்திலே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம Madurai main road. இதில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்ப் இருக்கும். இதுக்கு அப்படியே பக்கத்தில் நம்ம வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உதயா காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மதுரை மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட் பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக கேட்குதுங்க. உதயா காலனியில் உள்ளே வந்ததுமே லெஃப்ட் சைடில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் பத்து சென்ட் லேண்ட் ஏரியா, ரெண்டு ஃப்ளாட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வடக்க பார்க்க இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. மூவாயிரத்தி எட்நூறு சதுரடியில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழு வருஷம் பழைய வீடு, சொந்தமாக கட்டின வீடு, நல்லா கிராண்டாக கட்டியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்க அழகாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடில் கார் பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார், ஒரு நாலு அஞ்சு பைக் விடுற மாதிரி நல்ல பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. குத்துக்கல் வலசையில் சேல்ஸ்க்கு வந்திருக்க பெரிய வீடு இது. தென்காசியில் குத்துக்கல் வலசை இப்போ நல்லா பயங்கர ஸ்பீடில் டெவலப் ஆகிட்டு வருது. தென்காசி ஊருக்குள்ள உள்ள மக்கள் இப்போ நிறைய இந்த பக்கம் தான் குடியேறிக்கிட்டு இருக்காங்க. டாக் வளர்க்குறதுக்கு ஒரு அதுக்குன்னு தனியாக ஒரு வுட்டில் ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக கார்டனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டனிங் ஏரியாவே கிட்டத்தட்ட ஒரு மூணு சென்ட் இருக்கும். நல்ல பெரிய ஸ்பேசியஸான கார்டனிங் ஏரியா. அதில் சப்போட்டா மாமரங்கள் நிற்குது. ஒரு நெல்லி மரமும் இருக்குது. வடகிழக்கு திசையில் போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே போர் மோட்டாரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க பக்கத்துலேயே. மாமரங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்குது பாருங்கள். ஒரு கார்டனிங் ஏரியாவோட ஒரு சூப்பரான வீடு இந்த வீடு. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவும் கூட.
இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். நாங்கள் கமிஷன் பேஸ்டு தான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு ரீ சேல் பண்ணி தரோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டியை நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். வீட்டுக்கு மேல் பக்கமாகவும் சிம்பிளாக ஒரு கார்டனிங் ஏரியா அமைச்சிருக்காங்க. அது பக்கத்துலேயே வெளியில் ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிட் அவுட், சிட் அவுட்டில் ஒரு செக்யூரிட்டி கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிட் அவுட்டுக்கு அடுத்து main door, main door teak வுட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஹாலோட சைஸ் இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் ஹை சீலிங் ரூஃபோட இந்த ஹால் அமைச்சிருக்காங்க. ஹால்லே ஒரு பக்கம் வடகிழக்கு திசையில் பள்ளமாக இருக்கிற மாதிரி வாஸ்துபடி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் ரெண்டு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிட்டுங்க. வீட்டில் ஏர் வென்டிலேஷனுக்காக நிறைய ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடு அவங்க சொந்தமாக கட்டினாங்க அப்படிங்கிறதுனால எல்லாமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்தமாக பார்த்து பார்த்து கட்டின வீடு உங்களுக்கு சொந்தமாக கேட்குடுங்க. வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் ஓப்பன் கிச்சனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென்காசியில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா அதிகமான பட்ஜெட்டில் ரேட்டில் ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடை வாங்கி நீங்கள் எந்த வேலையுமே பார்க்க வேண்டிய இருக்காது, அப்படி குடியேறலாம். அந்த அளவுக்கு எல்லா வேலையுமே பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க.
கிச்சனை ஒட்டியே வீட்டுக்கு பின்னாடி போகிறதுக்கு புறவாசல் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் ஏசி, ஹீட்டர் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு மட்டும் இல்லாமல் குத்துக்கல்வலசையில் நம்மகிட்ட ஃபார்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு தென்காசியில் ஒரு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கணும்னா கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு நாங்கள் வாங்கித்தரோம். மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு கீழே கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீடோட அடுத்த பெட்ரூம், இந்த பெட்ரூம்லேயே பூஜை ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலும் ரெண்டு பெட்ரூமும் அமைச்சிருக்காங்க. தென் பக்கமாக ஓப்பன் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. வடக்கு பக்கமாக ஒரு பால்கனியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக கிளாஸ் ஒர்க் வித் எஸ்எஸோட பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு ரிச்சாக கிராண்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட எங்களுக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறங்க. Thank you thank you for வாட்சிங். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you.